செலுத்தி எங்களுடைய அன்பினை தெரிவித்திருக்கிறோம். தியாகத்தின் வழியில் வந்தவர், சுதந்திர போராட்ட தியாகி, தன்னலமற்ற செயல்பாட்டாளர். தமிழ்நாடு அரசியலில் அவருக்கென்று ஒரு தனி இடம், தனி முத்திரை உண்டு. மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர் போன்ற மாபெரும் தலைவர்களோடு இணைந்து பணியாற்றிய அந்த மாபெரும் தலைவர் முதலமைச்சராக தமிழகத்திலே பணியாற்றியது தமிழ்நாட்டின் பொற்காலமாகும். தாழ்த்தப்பட்ட மக்கள், பின்தங்கிய மக்கள் முன்னேற்றத்திற்கு ஏன் பல்வேறு நலத்திட்டங்களை, செயல்பாடுகளை உருவாக்கி தந்தவர் அருமை தலைவர் முன்னாள் முதலமைச்சர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள். அவரை நினைத்து போற்ற காங்கிரஸ் கட்சிக்கு அனைத்து தொகுதிகளும் உண்டு. காங்கிரஸ் அவரை போன்ற மாபெரும் தியாகிகளை வணங்குவதும், அவருக்கு அஞ்சலி செலுத்துவதும், அவருக்கு புகழஞ்சலி புகழ்மாலை சூட்டுவதும் எங்கள் கடமையாக கருதுகிறோம். தலைவர் ஓமந்தூரார் வழியில் காங்கிரஸ் தொடர்ந்து நடைபோடுகிறது. அன்னை சோனியா காந்தி, அருமைத் தலைவர் ராகுல் காந்தி, கார்கே அவர்கள் தலைமையில் தமிழகத்தில் அருமை நண்பர் செல்வப்பெருந்தகை தலைமையில் இயங்குகிற காங்கிரஸ் இயக்கம் தலைவர் ரெட்டியார் அவருடைய வழியில் நடப்போம். நன்றி.
சார், இன்றைக்கு பட்ஜெட் தாக்கல் ஆகுது. பட்ஜெட் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? எட்டாவது முறையாக ஒரு பட்ஜெட்.
எனக்கு என்ன ஜோசியமாக சொல்ல முடியும்? இன்னும் 5 நிமிஷத்தில், 1 நிமிஷத்தில் வரப்போகுது, வெளியே வரப்போகுது.
உங்களுடைய
பட்ஜெட் வெளியே வரட்டும். ஏற்கனவே பல பட்ஜெட்டுகளை பிஜேபி அரசு
பின்னாடி சவுண்டு கொஞ்சம் கம்மிங்க சார்.
அறிவித்ததில் பார்த்தோம். ஏழை மக்களுக்கோ, விவசாயிகளுக்கோ, தொழிலாளர்களுக்கோ, உழைக்கும் மக்களுக்கோ நன்மையை அவர்கள் கடந்த 10 ஆண்டில் வழங்கவில்லை என்பதுதான் வரலாறு. இந்த பட்ஜெட்டில் எத்தனை பணக்காரர்களுக்கு எத்தனை சதவீதம் உயர்வு கொடுப்பான்னு பார்க்க வேண்டும், அவ்வளோதான். பட்ஜெட் வரட்டும், சொல்லுவோம், கருத்து சொல்லுவோம். ஆனால் 10 ஆண்டுகளில் செய்யாத புதிய சாதனையை ஒன்றும் அவர்கள் செய்யப்போவதில்லை என்பது மட்டும் உறுதி. அடுத்து எந்தெந்த பணக்காரனுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடுகளை வழங்கலாம் அல்லது தள்ளுபடி செய்யலாம் என்று நிறைய அறிவுகள் வரும் என்று எதிர்பார்க்கிறோம். பார்க்கலாம். நன்றி.
சார், இப்போ பாஜக கூட அண்ணாமலை சார் சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா, தமிழகத்துல நிச்சயமாக வந்து தாமரை மலர்ந்து தீரும்ன்ற இதில் போயிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் எப்படி பார்க்குறீங்க?
தாமரை தண்ணியில் இருந்தால் மலரும், தமிழ்நாட்டில் மலராது. ஓகே, நன்றி சார்.